அக்னி குஞ்சொன்று கண்டேன். அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு. தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ?
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதில் இது வந்து ஒரு ப்ரொமோஷனோ, நீங்கள் வந்து bitcoin வாங்குங்க வாங்காதீங்க அப்படிங்கிறதோ கிடையாது. ஒரு நுட்பம், ஒரு தொழில்நுட்பம் இப்போ வருது, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிக்காமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் கொடுக்குறோமோ வழியாக, நீங்கள் வாங்குங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கோடீஸ்வரர் ஆயிடுவீங்க அப்படி அந்த எண்ணமே எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய எண்ணமெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வந்து இந்த தொழில்நுட்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க பண்ணலங்கிறதெல்லாம் உங்களுடைய விருப்பம். இது டிக்ளைமராகவும் வச்சுக்கலாம், இல்லை எப்படி என்னுடைய சேஃப்டிக்காக நான் சொல்கிறேன்னு வச்சுக்கலாம்.
So let's come back to Ethereum. So Ethereum என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இதே தான் நீங்கள் bitcoin இல் பார்த்த இன்ஃபர்மேஷனே தான். It will still have a ledger. அந்த லெஜரில் வந்து it will have transactions. அதில் பியூட்டி என்ன அப்படின்னா, அந்த டிரான்சாக்ஷனில் வந்து you can have data. நீங்கள் அந்த டேட்டாவை வந்து நீங்கள் அந்த டிரான்சாக்ஷனில் எழுதலாம். சில பேர் வந்து வீடியோஸ் கூட வச்சுருக்காங்க அந்த டிரான்சாக்ஷனில். So it is becoming bigger and bigger these days. இப்போது Ethereum வந்து it created a ecosystem for multiple coins. அதில் வந்து ERC20ன்னு சொல்லிட்டு they came up with tokens. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, அந்த Dogecoin மாதிரி நிறைய காயின்ஸ் பார்ப்பீங்க. இந்த காயின் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, they are derivatives from Ethereum. Ethereum வந்து it became a platform which can support creating coins or tokens that can be sold as a project on its own. So இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் I can create a new project. It can be a utility project. ஒரு சின்ன யூட்டிலிட்டிக்காக நான் ஒரு ப்ராஜெக்டை கிரியேட் பண்ணியிருக்கலாம். அந்த யூட்டிலிட்டியை வந்து I can market it, I can sell it. அதே மாதிரி Ethereum brought something which is earth breaking for blockchain, which is DeFi. So DeFi நீங்கள் கேள்விப்பட்டீங்களா எனக்கு தெரியாது. டிஃபைங்கிறது வந்து it's a distributed finance. இது என்னன்னா, it's about, let's say இன்னைக்கு நீங்கள் ஒரு லோன் எடுக்கணும் அப்படின்னா எப்படி எடுப்பீங்க? நீங்கள் ஒரு பேங்க்குக்கு அப்ரோச் பண்ணி பேங்க் கிட்ட லோன் எடுப்பீங்க. இப்போ டிஃபை என்ன பண்ண போகுது அப்படின்னா, டிஃபை வந்து it will let anybody lend their money to somebody. So எங்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது அப்படின்னா, நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு விடுறதுக்கு I will say I am ready to lend. அதுக்கு வந்து போட்டி போட்டு வருவாங்க, எனக்கு பணம் நான் எடுக்கிறேன்ட்டு. அவங்க வந்து they will They will take the money from me and then they will pay an interest to me. இதை வந்து ஓப்பன் சோர்ஸில் it is going to be available for anybody in the world. DeFi is gonna be huge. இது வந்து ஒரு பீக் வந்துட்டு கீழே போச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் டிஃபை இன்னும் வெளியே வரல. டிஃபை வரும்போது வந்து it's gonna be massive. That is gonna be a game changer in the near future. அதை பற்றி it's a bigger topic, we can talk about it later. இப்போ let's talk about other coins. இப்போ 10,000 காயினுக்கு மேலே இப்போ இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதெல்லாம் எதுக்காக வந்துச்சு அப்படின்னா, you will see a lot of scams coming in. நீங்கள் கிரிப்டோவில் போடுங்க, உங்களுக்கு நீங்கள் ₹1 போட்டிங்கன்னா 1000 ரூபாய் ஆயிரும், நீங்கள் 1000 ரூபா போட்டிங்கன்னா 1 கோடி ஆயிரும் அப்படின்ட்டு நிறையா ஸ்கேம்ஸ் வருது. அது எல்லாம் என்னன்னா இந்த காயின்ஸ், இந்த Ethereum பேஸ் பண்ண காயின்ஸ் தான். ஸோ எனக்கு நானே ஒரு காயினை கொண்டு வரலாம். It doesn't take much time. நான் ஒரு காயினை நான் கொண்டு வரணும்னா it will take me hardly 30 minutes. 30 நிமிஷத்தில் I can create a new coin. அதை வந்து நான் market பண்ணுறதுல தான் இருக்குது. நான் market பண்ணி I can make it a pyramid scheme. Pyramid ஸ்கீம்னா என்ன? I can ரெஃபரலுக்கு வந்து போனஸ் கொடுப்பேன். நீ ஒரு ஆளை கொண்டு வா, அந்த ஒரு ஆள் 5 பேருக்கு கொண்டு வந்தான்னா, அந்த 5 பேர் 5 பேருக்கு கொண்டு வந்தான்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன பேமெண்ட் கொடுத்து கடைசியாக யார் வாங்குறாங்களோ அவங்க தலையில் போய் முடியும். ஸோ இந்த பிரமிட் ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து இதில் தான் ஆரம்பிச்சிச்சு. So be safe, don't invest in anything other than Bitcoin. Bitcoin is the only thing which is completely open source, completely decentralized and distributed worldwide. Bitcoin is the king. There is nothing which can be compared against Bitcoin. All other coins are risky. ஏன் ரிஸ்கின்னு நான் சொல்கிறேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள், if ஒரு காயின் இருக்குது அப்படின்னா அந்த காயினுக்கு வந்து there should not be a CEO, there should not be a CTO, there should not be few developers who can control the code. அப்படி யாராவது இருந்தாங்க அப்படின்னா then it is risky. ஏன்னா எப்போ வேணாலும் கோடு சேஞ்ச் பண்ணலாம். ஒரு சிஇஓ இருந்தான்னா they can pre-mine the coins and they can sell it to the market. இந்த மாதிரி there are so many coins out there which will take your money. Any other coin other than Bitcoin is risky business. ஏன் ரிஸ்கின்னு சொல்றேன்னா, the code can be changed. There are still few developers who are controlling the code. They are adding features. The moment features add பண்றாங்கன்னு சொன்னாவே it is risky business. அவங்க ஏதாவது தப்பு பண்ணலாம், இல்லை யாராவது, anything can happen. And investing in something which can be manipulated is not something that we should consider. So stay away from any other coin. Bitcoin is the only one which will survive. Everything else may go to zero. Bitcoin usage பற்றி பார்ப்போம். Bitcoin முதல்ல வெளியே வந்தப்போ சட்டோஷி கிட்டத்தட்ட ஒரு 3 மில்லியன் காயின் வச்சுருந்தாப்புல. அதுக்கப்புறம் he was transferring அந்த பண்ணி ஹி கடைசியாக வந்து he had 1.5 million coins. அதுக்கப்புறம் மைன் பண்ணவங்கெல்லாம் கொஞ்சம் நிறைய காயின்ஸ் தான் மைன் பண்ணாங்க. The distribution was concentrated. அதாவது கம்மியான பேர் நிறைய காயின்ஸ் வச்சுட்டு இருந்தாங்க. டைம் போக போக bitcoin வேல்யூ மேலே போகும்போது வந்து அவங்க தே ட்ரான்ஸ்ஃபரிங் அண்ட் கைமாறுறதுல வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கொஞ்சம் அகலமாச்சு. இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் is very wide. இப்போ என்ன ஆச்சுன்னா, நம்பர் ஆஃப் பீப்புள், எத்தனை பேர் bitcoin வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா it's in several millions. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, accumulation or number of coins owned by single individuals is very little now. அது போக இப்போ there are institutions which have come in. இன்ஸ்டிடியூஷன்ஸ்னா there are companies which have treasury reserves. அதாவது ஒரு கம்பெனி பணம் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து அவங்க bitcoin இல் போட்டு they are showing it in the balance sheet. இது எப்போ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஒரு 2 வருஷமாக தான் இது நடக்குது. 2 வருஷமாக என்ன நடக்குது அப்படின்னா, கம்பெனிங்க அவங்க கிட்ட இருக்கிற ஃபண்ட்ஸை அவங்க எப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அந்த கம்பெனியில் இருக்கிற ஃபண்ட்ஸை வச்சு அவங்க ஷேர்ஸே வாங்கி they were increasing the value of the share. அது பண்ணிட்டு இருந்தவங்க வந்து இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, அந்த பணத்தை எடுத்து bitcoin இல் போட்டு they are using it as a treasury. அந்த ட்ரெஷரியில் bitcoin இருக்கிறதுனால bitcoin மேலே போச்சுன்னா இவங்க கம்பெனி வேல்யூ மேலே போயிடுது. ஸோ இதை வந்து இனிஷியல் ஃபேஸில் ஆரம்பிச்சது ஸ்ட்ராட்டஜி, அதாவது மைக்ரோ ஸ்ட்ராட்டஜி கம்பெனி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா many other companies followed it. அவங்க எல்லாமே they have accumulated bitcoin on their balance sheets. Strategy ஆரம்பிக்கும் போது வந்து it was not, எல்லாரும் they did not believe this concept of having the reserve. So bitcoin reserve வந்து அக்னாலேஜ் பண்ணிக்கல நிறைய பேர். The usage was very minimal, very skeptical. நிறைய பேர் வந்து இது வந்து தப்பான வழி, இது போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு they were skeptical and they did not do it. Strategy, they proved it. MicroStrategy, I mean MicroStrategy proved it by holding the bitcoin. அவங்க என்டர் ஆகும்போது வந்து it was roughly around $45,000 each bitcoin. MicroStrategy ஆரம்பிக்கும் போது they bought bitcoin for $45,000 and added to their treasury.
நீங்கள் you can think, மற்ற கம்பெனி ஏன் இது பண்ணிட்டு இருக்காங்க இப்போது, முதல்ல ஏன் பண்ணல நீங்கள் யோசிச்சிங்கன்னா, even the person who did this MicroStrategy, Michael Saylor, when he started, he was against Bitcoin. He did not believe in Bitcoin. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. So he had told publicly that Bitcoin is gambling அப்படின்னு சொல்லிட்டு he has told. இது வந்து மைக்கேல் சேலர் மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த பிரபலத்தை எடுத்தாலும் first they would have said it's not worth it, it is going to zero. இந்த bitcoin ஸ்பேஸ் எடுத்துட்டிங்கன்னா, கம்பெனிஸ் வந்து they were company CEOs, major company CEOs, including JP Morgan Chase, Jamie Dimon பார்த்தீங்கன்னா, he was and he still saying negative things about Bitcoin, but அவங்க கம்பெனி பார்த்தீங்கன்னா they are still investing in Bitcoin. So பப்ளிக்கில் பேசுறது ஒன்று, செய்கிறது ஒன்று. It is common now. ஏன்னா சில பேர் வந்து they don't want to change their words publicly, but they will do things which are beneficial for the company. அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா there are more than 56 companies who have Bitcoin in their treasuries. கம்பெனியை விடுங்க, கண்ட்ரீஸ் எடுத்துக்கோங்க. El Salvador. El Salvador is a country which legalized Bitcoin. So Bitcoin is a legal tender in El Salvador. நீங்கள் bitcoin கொண்டு போனீங்கன்னா you can spend it there. You can buy anything with Bitcoin in that country. You can even buy a home or you can buy a pizza, ஒரு பர்கர், நீங்கள் என்ன வேணுமோ you can buy with Bitcoin in El Salvador. இது எல் சால்வடோர் மட்டும் கிடையாது. So there are other countries which have started doing this. They have not made it a legal tender yet, but it could happen. El Salvador ஒரு வழிகாட்டியாக இருக்கு அப்போ இப்போ. There are other countries like Dubai, Middle East, entire Middle East, they are completely vested in Bitcoin. There are strategic Bitcoin reserves in several countries today. அவங்க they hold Bitcoin in their treasuries. நம்ம neighboring country Bhutan, Bhutan is mining Bitcoin for the past 7 years. So Pakistan இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க மைனிங் பண்ணுறதுக்கு, Kazakhstan. So several countries are mining Bitcoin. So இப்போ பார்த்தீங்கன்னா the adoption of Bitcoin is going exponential. இதுக்கு என்னன்னா there are only 21 Bitcoin in total available. அதில் ஏற்கனவே 19 million is in circulation. அதில் 3 மில்லியன் is lost. 3 million coin வந்து காணாமல் போயிருச்சு. காணாமல் போயிருச்சுன்னு என்ன அர்த்தம்? நான் ப்ரைவேட் கீன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு பப்ளிக் அட்ரஸ் இருக்கும், ஒரு ப்ரைவேட் கீ இருக்கும். அந்த ப்ரைவேட் கீயை நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னா அந்த bitcoin ஐ எடுக்க முடியாது. அந்த bitcoin gets lost. So 3 million coin வந்து தொலைஞ்சிருச்சு ஏற்கனவே. அப்புறம் இப்போது எக்ஸ்சேஞ்சஸில் தான் bitcoin வச்சுருக்காங்க. அது வந்து சர்க்குலேஷனில் இருக்குது. எக்ஸ்சேஞ்சில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2.3 மில்லியன் bitcoins இன்றைக்கி இருக்குது எக்ஸ்சேஞ்சஸில். எவ்வளோ bitcoin நம்ம தயாரிக்கிறோம் இன்றைக்கி? ஒரு 5 நிமிஷத்துக்கு 3 bitcoin தயாரிக்கிறோம். ஆனால் டிமாண்ட் எவ்வளோ இருக்குது? எவ்ரி கம்பெனி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மைக்கேல் சைலர் எடுத்தீங்கன்னா போன வாரம், போன வாரம் இல்லை, இந்த வாரம் he purchased more than 2000 bitcoins. 2000 bitcoin வந்து ஒரு கம்பெனி வாங்கியிருக்கு. இப்போது யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கம்பெனி இருக்குது. Demand is so high, price has only one way to go. Demand இருக்கிற வரைக்கும் சப்ளை இல்லைன்னா it is going to increase the price.